நெல்லை மாவட்டத்தில் நடைபெற்ற அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஏ கே சீனிவாசன் கண்டன உரையாற்றினார். ராதாபுரம் மேற்கு ஒன்றியம் சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கிராமப்புற மக்களின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஏ கே சீனிவாசன் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டம் தொடர்பாக திமுக அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாராயண பெருமாள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மைக்கேல் ராயப்பன், ராதாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அந்தோணி அமலராஜா, ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே பி கே செல்வராஜ், திசையன்விளை பேரூர் கழக செயலாளர் வி பி ஜெயக்குமார், மாவட்ட கழக இணைச் செயலாளர் ஜான்சிராணி மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் பெருமளவில் இதில் கலந்து கொண்டனர்.
கழகம் நீக்கி இருக்கிறது. திசையன்விளை மக்கள் திமுகவிற்கு வாக்களிக்கவில்லை. திசையன்விளை மக்கள் திமுகவிற்கு வாக்களிக்கவில்லை என்கிற